அந்த சோரத்தை நீக்கி கொடுத்துட்றேன்.
ஆ சரி.
சரியா? அப்படி கட்டுமனையை சுற்றி பார்த்ததில் உன் தெய்வத்துக்கு நான் போயிட்டு வர சொல்லியிருந்தேன்னா அது போயிட்டு வந்தாச்சா?
ஆமாம். ஆ, போயிட்டு வந்தோம்.
அப்படி குடும்ப சகிதமாக போனியா?
ஆமாம்.
காணிக்கை எடுத்து வச்சியா?
ஆ, எடுத்து வச்சோம்.
சொன்னதை செஞ்சு வந்தியா?
ஆ, செஞ்சோம்.
உட்காந்து உத்தரவு கேட்டியா?
திருநாகேஸ்வரம் பேசுகிறேன்.
அப்படி அடுத்த 3 மாதம் 90 நாளைக்குள்ள கேட்ட வரத்தை படிப்படியாக நான் கொடுத்துருவேன். சரியா? பொருளாதாரத்தையும் படிப்படியாக அள்ளி கொடுக்காட்டியும் கிள்ளி கொடுத்து தேடி கொடுத்துட்றேன்.
சரிப்பா, சரிப்பா.
சரியா? இது 3வது மருந்து என் வாசல்ல இருந்தீங்க. சரியா? காவலுக்கு வச்சுக்கடாப்பா. வேற என்ன வேணும்?
பணம் வர வேண்டியது எப்போ வரும்?
அதுக்கான முயற்சியை நீ எடுத்தீங்கன்னா அடுத்த 3 மாதம் 90 நாளைக்குள்ள வாங்கி கொடுத்துருவேன். சரியா? முயற்சி ஒன்றுக்கு அசால்ட்டாக பாட்டன்ட்ட போயிட்டோமோ, கனி வந்துருச்சு, பாதுகாப்பு கொடுத்துருக்காரு, வந்துருங்க கூடாது. உன் முயற்சியை போடு, நான் வாங்கி கொடுத்துறேன். அப்படி 2 தவணையாக வாங்கி தரேன். சரியா? ஒரே தான் வாங்கி தர முடியாது. நீ கேட்டாலும் தரமாட்டான். கால அவகாசம் போய்கிட்டே இருக்கும். இன்னைக்கு வா நாளைக்கு வான்னு போயிட்டே இருப்பான். அதனால நான் உனக்கு 2 தவணையாக வாங்கி தரேன். முயற்சி எடுப்பேன். சரியா? சந்தோஷமா.